வணக்கம், நான் உங்கள் tiger mani ManiMurugan. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் Pongal நல்வாழ்த்துக்கள். கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாசமா வந்து நான் வீடியோவே போடலை. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, என்ன இஷ்யூ, என்ன ஆச்சு அப்படின்ட்டு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மறக்க முடியாத அல்லது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னா, என்னோடய சேனல் வந்து டெர்மினேட் ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, நான் தான். ஏன்னா காப்பிரைட் இஷ்யூ ரெண்டு அடித்ததுக்கப்புறம் நான் வந்து மறுபடியும் மறுபடியும் வீடியோ போட்டு, அதாவது தேட்டர் சீன்ஸ் ஒன்று ரெண்டு வீடியோ போட்டு அது வந்து காப்பிரைட் ஆகி மூணாவது காப்பிரைட் வந்து சேனல் மொத்தமாகவே டெர்மினேட் ஆயிடுச்சு.
அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
ஸோ அந்த சேனல் அதிலே மாதிரி அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே, ஆயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருந்தாங்க சப்ஸ்கிரைபர் நண்பர்கள். ஸோ நான் அந்த சேனலை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷத்தோட உழைப்பு இருந்துச்சு.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஸோ என்னால் அது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு இது விஷயமாக தான் இருந்தது. அதுக்கு காரணம் நான் தான், வேறு எதுவும் பண்ணவும் முடியல, ரெக்கவர் பண்ணவும் முடியல. ஸோ அதுக்கப்புறம் சரி என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய யோசனைகள் இருந்துச்சு.
நீ பேசாம அமெரிக்காவுக்கே போயிடு சிவாஜி.
இல்ல, இதான் என் ஊரு. இதை விட்டுட்டு நான் எங்கடா போவேன்?
அதுக்கப்புறம் இன்னொரு புது சேனல் ஆரம்பிக்கலாமா வேணாமா, இல்லை இப்படியே விட்டுறலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும்போது நிறைய பேர் கேட்க ஆரம்பித்தாங்க. நீங்கள் ஏன் வீடியோ போட்டிருந்தீங்களே, என்னாச்சு, பண்ணலையா, வீடியோஸ் எதுவும் வரக்காணுமே, ரிவ்யூஸ் எதுவும் வரக்காணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் இந்த புது வருஷத்தில் புத்தம் புதுசாக அதே பேரில் tiger mani ManiMurugan அப்படிங்கிற பேரில் இந்த சேனலை வந்து நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். இன்னைக்கு
சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க?
சேனலை வந்து நீங்கள் முன்ன கொடுத்த ஆதரவு மாதிரியே இந்த சேனலுக்கும் உங்களோட பெருவாரியான ஆதரவு வந்து கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா நாங்கள் கிடையாது. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். உங்களோட பெருவாரியான ஆதரவை எனக்கு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் tiger mani ManiMurugan.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.